இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் சில்க் பார்க்குறக்கு வந்திருக்கோம். பியூர் சில்க்ஸ் காட்டன்லேயே இருக்கேன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிங்கண்ணா உங்களை.
I am Sivaraman, Thanjavur. Own தறி வச்சுருக்கேன். இங்கே வந்து சேல்ஸுக்கு மட்டும் இங்கே வருவேன்.
ஓகேண்ணா. இங்கே பார்த்தீங்கன்னா சாய்பாபா காலனியில் இவங்க வீட்டில் வந்து கூட பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும், மேரேஜ் பர்ச்சேஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்களே கூட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்து நம்ம வீட்லேயே காமிப்பாங்க. மந்த்லி டியூ அப்படிங்கிறது கூட நம்ம ஆப்ஷன் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா என்னோடய மேரேஜுக்கும் என்னோடய வளகாப்புக்கும் இவங்ககிட்ட தான் நான் சாரீ வாங்கினேன். நிறைய பேர்த்துக்கு நான் சாரீ வாங்கி கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்ல ராசியான ஒரு இதுன்னு பர்சன் சொல்லலாம். அது போக பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இவர் வந்து ரொம்ப வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கார். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே டூப்ளிகேட் புடவை எது, ஒரிஜினல் புடவை எதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த மாதிரி மாடல்ஸ் வேணும்னா கூட நம்ம வந்து இவங்ககிட்ட சொன்னால் ஆர்டர் பேஸ்லேயும் நம்ம பண்ணி கொடுப்பாங்க. நம்ம கடையில் போய் நம்ம வாங்க மாதிரி இருக்க பர்சனுங்களுக்கு ஒரு நம்மள ஹெல்ப்பாக இருக்கட்டும். ரொக்கமாக கொண்டு போய் நம்ம அங்கே கொடுக்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் ஏதாவது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக மேரேஜ் பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கூட இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கூட மந்த்லி டியூவாக கூட நீங்கள் கட்டிக்கலாம். நம்ம இங்கே வரணும்னு அவசியம் இல்லைங்க. அவங்களே நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் காமிப்பாங்க. பாருங்கள், இது என்ன பட்டுன்னா soft silk,
Pure soft silks. ஆமாம், pure Kanchipuram soft silks.
pure silk.
ஆமாம்,
Okay okay. கிட்டத்தட்ட எனக்கே பார்த்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய மேரேஜுக்கு இவர்கிட்ட தான் வாங்கியிருக்கேன். என் வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு இவர்கிட்ட தான் வாங்கியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு மேரேஜுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இவருக்கு யூடியூப் போடணும், இவர் ப்ரொமோட் பண்ணணும்னு ஆசை. இன்றைக்கி தான் அதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா. ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குன்னா நம்மகிட்ட?
பியூருனாக்கா 8 ரூபா 7,500க்கு மேலே தான் வரும்.
சரிண்ணா.
செகண்ட் குவாலிட்டினாக்கா உங்களுக்கு 2, 2,500லேருந்து இருக்குது. அது பியூர் கிடையாது.
பியூர் கிடையாது.
ஆமாம், பவர்லனாக்கா 6, 5,500 அந்த ரேட்டில் இருக்குது.
ஓகே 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 ஓகேண்ணா. பியூராக வேணும் அப்படின்னு சொன்னால் மினிமம் ஒரு 8 ரூபா வந்துடும்.
8 ரூபாலேருந்து இருக்குது. 8 ரூபாலேருந்து 8,000லேருந்து இருக்குது.
இப்போ ரெடி கேஷ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் கிடைக்குங்களா?
ரெடி கேஷுக்கும் லோனுக்கு வந்து 10% வித்தியாசம் வரும்.
10% கொடுக்குறீங்க.
10%.
ஓகே ஓகேண்ணா. மந்த்லி கொடுக்குறதா இருந்தால் 10% தான் இருக்கும்.
ஆமாம், அது ரெக்கமெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ரெக்கமெண்ட் பண்ணிட்டோம். ஆமாம், நிறைய பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்,
நானே நிறைய பேர்த்துக்கு வாங்கி கொடுத்து நான் டியூ கட்ட வேண்டியதாகிடுச்சு இல்லைங்களா? அதனால் நல்ல ஒரு டீச்சர்ஸுக்கு, நல்லா மந்த்லி சேல்ரி உள்ளவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, லெக்சர்ஸ்க்கு, ப்ரொபோஷனுக்கு, டீச்சர்ஸுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே கூட ஸ்கூலில் கொண்டு வந்து கூட அவங்க காமிப்பாங்க.
ஆஃபீஸு.
அந்த மாதிரி மந்த்லி சேல்ரி பர்மனெண்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு ஷூரிட்டியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவங்ககிட்ட நம்ம வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள். நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணாமல் திடீர்னு வந்துட்டேன், விசிட் பண்ணிட்டேன். அதனால் கலெக்ஷன்ஸ் இருக்கிறத காமிப்பாங்க. ஏதோ ஒரு டிசைன்ஸ் காமிங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக இருக்குது பாருங்கள். அது இந்த க்ரீன் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண க்ரீன் கேட்டுட்டு இருந்தேன். சரி, க்ரீன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது பியூரானா?
அது pure soft silk.
Okay, soft silk.
ஆமாம்.
Okay, சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த டார்க் க்ரீனில். இது வந்து ஆஷ் கலரானா?
முத்துக்கல் முத்து மணி, முத்து மணி
ஆ, முத்து. ம்,
ஆக்சுவலானா அந்த மாதிரி தான்.
Okay okay. முத்துமணியோட கலர்.
கலர்
ஓ சரி சரி, ஓகே ஓகே. சூப்பராக இருக்குங்க அந்த சாரீ. இது என்ன ப்ரைஸ் வருதுன்னா?
இது 9500.
9500. கடையிலலாம் கண்டிப்பாக இது 12 ரூபா கம்மி நம்ம வாங்கவே முடியாதுங்க. பாருங்கள், இது பாருங்கள், இந்த க்ரீனு. இது வந்து ஃபுல்லாகவே இந்த ஒர்க் இருக்கும் இல்லைங்களாண்ணா?
ஆமாம்
இந்த எம்போஸ் டிசைன் இல்லையா?
ஆ ஃபுல்லாக இருக்கும்.
ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன்.
ஆமாம்.
இதில் என்ன ப்ரைஸ் வருதுன்னா?
இது 14 வரும்.
14.
ஆமாம். கடையில் எடுத்தீங்கன்னா எப்படியும் 19 வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வருங்க. ஃபுல்லாக எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஃபுல் ஒர்க்கு. அதே மாதிரி வெயிட்டும் நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும்.
பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. வெயிட்டும் இல்லை இல்லையா?
வெயிட்டும் கிடையாது.
மீடியமாக இருக்குது. ரொம்ப வெயிட் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆமாம், மீடியமாக இருக்கும். ஆமாம்
நல்லாவே சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்காது. இது கொஞ்சம் சாஃப்ட் சில்கை விட கொஞ்சம் நல்லாவே வெயிட் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆமாம். இல்லை, சாஃப்ட் சில்கில் வெயிட் அதிகம். ஆமாம், ஆனால் கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும்.
இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஓகே, இது வேறு டிசைனே வேறு இல்லைங்களா?
ஆமாம், டிசைனே வேறு.
Okay okay. இதுக்கு முந்தியெல்லாம் இருக்குது இல்லைங்களா?
ஓப்பன் பண்ணட்டுமா? ஆமாம்.
சும்மா முந்தி மட்டும் காமிங்க போதும், ஓப்பன் பண்ண வேண்டாம்.
ஆ
முந்தி மட்டும் காமிங்க, நல்லாயிருக்கு. முந்தி டிசைனே சூப்பராக இருக்குண்ணா,
அது பார்டர்
சூப்பராக இருக்குது. இது ஆக்சுவலி என்ன கலர்னா சொல்லலாம்?
இது peacock Peacock
peacock. peacock ப்ளூலே வந்து டிசைன் பாருங்க, செம்மையாக இருக்குது.
beetroot colour border.
க்ளோஸ்அப்பில் காமிக்கிற பாருங்க அதோட designs.
ஆமாம்.
Blouse violet colour, beetroot colour.
blouse வந்து beetroot colour.
Okay fine, சூப்பராக இருக்குங்க. இது ஆஷ் கலர்னு சொல்லலாமா?
ஆ
இது சாரீ ஃபுல்லாமே எம்போஸ் டிசைன் இல்லைங்களா?
ஆமாம்
சூப்பராக இருக்கு. இது முகூர்த்த பட்டுன்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமாம்
மாம்பழ கலரில் நிறைய பேர் வந்து எல்லோ ஷேடில் முகூர்த்தத்துக்கு வாங்குவாங்க. மாம்பழ கலரில் இருக்குது இல்லைங்களா? பிங்க் கலரில் நல்லா ராணி பிங்க்கில் முந்தி. இதில் ஒரிஜினல் பட்டேங்கண்ணா.
ஆமாம். ஒரிஜினல்
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
19 வரும்.
19.
ம்.
ஃபுல் ஜருகை, ஜருகை பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது.
இது
சரிண்ணா.
இக்கத்.
இக்கட்ஸ் சாஃப்ட் சில்க் தான் இல்லைங்களா? இது
ஆ, சாஃப்ட் இக்கத் இருக்கு.
இக்கட்டில் நிறைய கலர் டிசைன்ஸ் வச்சுருக்காங்க, கலர் காம்பினேஷன் வச்சுருக்காங்க. இதில் என்ன ப்ரைஸ் வருதுன்னா?
12.
பியூர் இல்லைன்னா பியூர்.
பியூர். இதில் வந்து டூப்ளிகேட்னாக்கா ரேட் கம்மியிலே போடலாம். 6, 7லாம் போடலாம்.
ஆ, இதுலேயே டூப்ளிகேட்டும் இருக்குது, பியூரும் இருக்குது இல்லைங்களா?
இது வந்து பியூரு. ஆ, இருக்குது இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. இது டூப்ளிகேட்னா நம்மகிட்ட இருக்குங்களா ஸ்டாக்கு?
இப்போதைக்கு இல்லை.
இல்லை. சரி சரி. நீங்கள் ஒரு ஒன்லி பியூர்.
அது யாராவது கேட்டாக்கா 6000 7000 அந்த ரேஞ்சில் போட்டு கொடுக்கலாம்.
6000 7000 வரைக்கும் கிடைக்கும்.
ஆமாம், இது வந்து டபுள் நூல், அதனால் ரேட்டு அதிகம் வருது.
ஆ, ஓகேண்ணா.
இது சிங்கிள் நூலில் போட்டாக்கா ரேட்டு குறையும், 8000 9000.
ஓ சரி சரி.
இது வந்து ஹேண்ட்லூம் சாரி.
ஓ, இதுலேயே வந்து டபுள் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், இது டபுள்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால் இது ஆமாம் திக்காக இருக்கும்.
திக்காக இருக்குது. ம், வராது.
சாரி சீக்கிரம் கம்ப்ளைண்ட் வராது.
ஓ,
ஆமாம், லைஃப் இருக்கும்.
இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. இக்கட்டில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இதுலேயே சிங்கிள் நூலில் போட்டாலும் போட்டு பண்ணி தருவாங்க.
ஆமாம், ரேட்டு கம்மியில் தரலாம்.
அது வந்து 6,500 அந்த மாதிரி தான் வருங்க.
3 3000.
நிறைய டூப்ளிகேட் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் வாங்கினா இது ஃபோல்ட் ஆயிரும். நம்ம சாரீ கட்டும் போது இது ஃபோல்ட் ஆகும்.
இது ஆமாம்,
பட் இது வந்து சாஃப்டாக கிளாத் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டு வந்து சாஃப்ட் த்ரெட்டாக இருக்கனால இப்படி மடங்காது. அப்போ வந்து நம்ம டூப்ளிகேட் எது ஒரிஜினல் எதுன்னு கண்டுபிடிக்க முடியுது இல்லைங்க. அந்த மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. 3000க்கு வந்து நல்ல சைனிங் உள்ள நல்ல ஒர்த்துள்ள சாரீ. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
இது நீங்கள் போட்டுருக்கோம்.
ப்ளூ வயலட்டு,
ம், கனம்.
நெகாப்பழ கலருங்க.
ம்,
முந்தினா
முந்தி பிங்க்.
தக்காளி பிங்க். இது off and off border வந்துடுது இல்லைங்களா கீழேருந்து நல்லா.
ஆமாம், இப்போ நியூ டிசைன்.
இப்போ நியூ டிசைன்ஸ் இந்த மாதிரி தான் ஆட் பண்ணுறாங்க. காப்பி ப்ரௌன் இல்லைங்களா? Copy maroon.
காப்பி ப்ரௌன் கிடையாது, மெரூனும் கிடையாது. இது டிஃப்ரெண்ட் கலர்.
இதில் வந்து ஆஷ் கலர் வந்து தான் ஹைலைட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குண்ணா. இந்த இது 12 ரூபா வந்துருமாண்ணா?
ஆமாம்.
எங்கள் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வாங்கி தரலாம். சாரீ பாருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அனுப்புவோம். அதுலேருந்து கூட செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வீட்லேயே வந்து கூட இந்த மாதிரி கலெக்ஷன் சாரீ காமிக்கணுன்னா அவங்களே வந்து காமிச்சு கொடுப்பாங்க. அதே டிசைனில் இது செமையாக இருக்குது. இது என்ன கலர்னே சொல்ல முடியல. இல்லைன்னா ஒரு க்ரீனு, பட் ஆனால் அது வந்து ஒரு மாதிரி க்ரீன் இல்லைங்களா?
ம், கிரீன் கலர் வித்தியாசம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி கலர் சாரீ நான் பார்த்ததே இல்லைண்ணா. யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சென்ட் பண்ணி விடுங்க. சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். இந்த கலர் டிசைன் பாருங்கள், அந்த ஃப்ளவர் டிசைன் சூப்பராக இருக்குது, யூனிக்காக இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த கலர்.
அதனால நான் கேட்டுட்ருக்கேன் டார்க் க்ரீனு. இந்த க்ரீனுக்கு வந்து பாருங்கள், இது ஆஷும் இல்லாமல் பேர்ல் கலர்னு சொன்னாங்க இல்லையானா?
ஆமாம்.
இந்த பேர்லோட க்ரீன் கலர்ஸுங்க. முந்தானி பாருங்க, சூப்பராக இருக்குது. நான் ரொம்ப நாளாக இந்த டார்க் க்ரீன் கேட்டுட்ருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ப்ளவுஸும் அப்படிதான். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
ஆமாம், பேர்ல் கலர்.
டார்க் கலருக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இது லைட் கலரில் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா எனக்கு பிடிச்ச கலர் சாரீஸ் அமைச்சிருச்சுங்க.
இது டார்க் க்ரீனு, பார்க்குறதுக்கு கொஞ்சம் ப்ளூவாக தெரியுது.
ஓகே, டார்க் க்ரீன் தான்.
ம்.
ஆக்சுவலாக நேரில் பார்க்கும்போது நல்லா இருக்கு. ஃபோட்டோஸுக்கு கம்பல்சரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும். எப்பவுமே வந்து ஃபோட்டோஸ் நேரில் பார்க்கறத விட ஃபோட்டோஸ்க்கு
இது வந்து
பாருங்கள், இதை கொஞ்சம் போட்டு நாட் போட்டு கொடுக்குறாங்க. எப்போவுமே வந்து நம்ம செலக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நாட் போடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி நமக்கு வந்து நாட் போட்டே வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த கார்னரும் அந்த கார்னரும் மிடில் மட்டும் அந்த நாட் போடல. கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் ஃபர்தராக ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஎம் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. சரிங்களா?
ஓகே.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.